Welcome to Raha home. நான் அனு. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கருப்பு கவுனி ரைஸ், கருப்பு கவுனி அரிசி பற்றி தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பெனிஃபிட்ஸ் வருது. கருப்பு கவுனியில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது. அப்புறம் வந்து புற்றுநோயை வந்து தடுக்கிறதுக்கான செல்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. சர்க்கரை நோயை குறைக்குன்றாங்க. அதை விட மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா weight loss recipe இது வந்து யூஸ் ஆகுது. அதாவது உடல் எடை குறைக்கிறதுக்கு இது வந்து நல்ல அற்புதமான ஒரு பொருள். இந்த அரிசி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சாப்பாடை செய்யும்போது விட தோசையை ஊற்றும் போது குழந்தைங்களும் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. வீட்டில் உள்ளவங்களும் யாரும் எதுவும் சொல்லாமல் சாப்பிட்டுக்குவாங்க. ஸோ நான் அதனால் தோசையாக தான் ரெடி பண்ணுவேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ரெண்டு டம்ளர் கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். அரை டம்ளர் உளுந்து எடுத்திருக்கிறேன். கொஞ்சோண்டு வெந்தயம் எடுத்திருக்கிறேன். கால் டீஸ்பூன் வெந்தயம். இதை வந்து பார்த்திங்கன்னா ஆறு மணி நேரம் ஊற வைக்கணும். நீங்கள் ஓவர் நைட் ஊற வைக்கிறனாலும் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு நீங்கள் மிக்சிலே கூட அரைச்சிக்கலாம். நான் வந்து ரெண்டையும் வந்து மிக்சியில் போட்டு தான் அரைப்பேன். ஏன்னா வந்து இது கொஞ்சம் தானே குவான்டிட்டி எடுக்கிறோம். ஸோ அதனால் மிக்சிலே நல்லா வ நல்லாவே அரைக்கும். என்ன ஒரு பத்து நிமிஷம் ஆகும், அவ்வளோதான். நீங்கள் விட்டு விட்டு ஒரு டூ மினிட்ஸ் டூ மினிட்ஸ் விட்டு விட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். ஒரே அடியாக அரைச்சா கூட மிக்சி வந்து ஏதாவது ஃபால்ட் ஆகும்னு யோசிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து விட்டு விட்டு அரைச்சி வச்சுக்கலாம். நீங்கள் நைட்டு ஊற வச்சிங்கன்னா காலையில் ஆட்டினீங்கன்னா நைட்டுக்கு தோசை ஊற்றிக்கலாம். இல்லை நீங்கள் காலையில் ஊற போட்டு ஈவினிங் ஆட்டி வச்சிங்கன்னா மறுநாள் காலையில் நீங்கள் தோசை ஊற்றிக்கலாம். இது வந்து நம்ம நார்மல் வந்து அரிசிக்கு வந்து இட்லி மாவுக்கு இதெல்லாம் ரெடி பண்ணுவோம் இல்லைங்களா, அதே ப்ரொசீஜர் தான். பட் வந்து இது வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாவு வந்து நீங்கள் நார்மல் தோசை கல்லுலேயும் நல்லாவே வரும். அதனால தான் நான் வந்து நார்மல் தோசை கல்லுலேயே வந்து ஊற்றி காமிச்சிருப்பேன். ஏன்னா எல்லோரும் சொல்லுவாங்க இது நீங்கள் வந்து நான்ஸ்டிக்கில் ஊற்றுனதுனால வந்துச்சு, நார்மலில் வராது அப்படின்னு சொல்லுவாங்க. இது நார்மல் இரும்பு கல் தான், அந்த கல்லில் தான் ஊற்றுறேன் பாருங்கள். அழகாக வந்து நல்லாவே தோசை வரும். நீங்கள் கருப்பு கவுனி ரைஸ் நம்ம விதவிதமான ரைஸ்லாம் இருக்குது இல்லைங்களா, நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நம்ம தோசை ஊற்றி கொடுக்கலாம். ஒரே ஒயிட் ரைஸ் அப்படின்றத நமக்கு வந்து மாற்றிட்டு இந்த மாதிரி வந்து நம்மளால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, நம்ம வீட்டில் உள்ள எல்லாருக்கும் நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். தோசையும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவாட்டு குழம்பு வீட்டில் வச்சுருந்தேன். ஸோ அதை தான் வந்துட்டு ஊற்றி சாப்பிட்டோம். ஸோ செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்கள் வந்து நெக்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்னா கண்டிப்பாக அந்த வந்து இந்த ரைஸ் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.